நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆறாம் ஆண்டு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே குருந்தங்குளம் கிராமத்தில் உள்ள அழகு நாச்சியம்மன், இருளாயி அம்மன், சோனை கருப்பானசாமி கோவிலில் ஆறாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கியது. யாகசாலைகளில் புனித நீர் அடங்கிய கடகங்களை வைத்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் பால், பன்னீர், சந்தனம், நெய், இளநீர், திரவியம், குங்குமம் உள்ளிட்ட 18 வகையான பொருட்களால் திருமஞ்சனம் நடத்தப்பட்டு புனித நீரை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் அலங்காரம், தீபாராதனை நடந்தது. விழாவில் கோவில் குடிமக்கள், குருந்தங்குளம் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோயில் முன்பாக குருந்தங்குளம் கிராம இளைஞர்கள் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை குருந்தங்குளம் கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.